தோட்டம் எஜமானுக்கு அது பலன் கொடுக்கிறதாய் மாற வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பாருங்க. தோட்டம் அதை வாங்கின அல்லது சொந்தக்காரரான அல்லது எஜமான் என்கிறவருக்கு அது பலனை கொடுக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
எவன் தன் சொந்த பணத்தை செலவழித்து தண்டிலே சேவகம் பண்ணுவான்?
உம் எவன் தன் சொந்த பணத்தை செலவழித்து தண்டிலே சேவகம் பண்ணுவான்?
எவன்
எவன் திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதன் கனியில் புசியாதிருப்பான்? எவன் மந்தையை மேய்த்து அதன் பாலை சாப்பிடா? நல்லா கவனிங்க, இதுவும் ஊமை. உடனே பாஸ்டர் வந்து சபையினுடைய பைசாலாம் எடுத்துக்கிறாரு அப்படி அர்த்தம் கிடையாது. புரியுதா? நல்லா புரிந்து கொள்ளுங்க. இல்லைன்னா திராட்சை தோட்டத்துல இருக்க திராட்சை தோட்டத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போடுற எடுத்து ஊமை என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எவன் தன் சொந்த, இது உலகத்துடைய நீதி தானே. ஒருவன் திராட்சை தோட்டத்தை வாங்குறான், திராட்சை செடிகளை நாட்டுறான்னா என்ன பண்ணுவான்? அவனுக்காக தானே. ஒண்ணு அதை வித்து என்ன பண்ணுவான்? சாப்பிடுவான். இல்ல அதனுடைய கனிகளை அவன் சாப்பிடுவான். அதே மாதிரி மந்தை வைத்திருக்கிறவன் என்ன பண்ணுவான்? பால் குடிப்பான், இல்ல அதை விற்பான், அல்லது என்ன பண்ணுவான்? அதை அடிச்சு சாப்பிடுவான், இல்ல விருந்து பண்ணுவான். இது ஊமை. புரியுதா உங்களுக்கு? உடனே இதை வந்து நீங்க பாஸ்டருக்கோ இல்ல தண்டுல சேவகம் பண்றவனுக்கோ நீங்க எடுக்காதீங்க. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், கர்த்தர் உங்களை வாங்கி இருப்பார் என்று சொன்னார், அவர் உங்களை நாயகனாய் இருப்பார், உங்களுடைய எஜமானாய் இருப்பார் என்று சொன்னால் அவர் விரும்புகிறதை நீங்க செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. நாம விரும்புகிறதை செய்கிறதல்ல, அவர் விரும்புகிறதை செய்யணும். அப்ப இந்த தோட்டம், இந்த ஆத்துமா எஜமானுக்கு பலன் கொடுக்கிறதா அது மாறணும். அதனாலதான் அவர் சொல்றாரு, இது வந்து அவருக்குரியது, அவருக்குரியது, அவருக்கு பலன் கொடுக்கிறதா இது காணப்பட வேண்டும் என்கிறது சத்தியமாய் காணப்படும். அடுத்தது, தோட்டம் அதன் சொந்தக்காரரால் கண்ணும் கருத்துமாக பார்க்கப்படும். அப்படிதானே? நீங்க ஒரு ஒரு நிலத்தை வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா அதை நீங்க யூஸ் பண்ணணும்னா கூட சுத்தி வேலி அடிக்கிறீங்களா இல்லையா? இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற இன்னைக்கு பிரச்சனை பண்றானா இல்லையா? அவ்வளவு பேருக்கு காணப்படுது இல்ல. இருக்கிறதான நம்முடைய நிலத்தையே அபகரித்துக் கொள்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றானுங்க. இந்த பொல்லாத உலகத்துல எவ்வளவு நாள் இருப்பானே தெரியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மள எடுக்கிறதுக்கு அடிச்சு மாத்துறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறான். இதான் உலகம் இல்லையா? அப்ப தோட்டம் என்று சொன்னால் உங்க ஆத்மா ப்ரெஷியஸ். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், உங்களுடைய ஆத்மா விலையேற பெற்றது அது. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா யாருமே அப்பா அம்மாலாம் உருவாக்குறதே கிடையாது. என்ன அப்பா அம்மாட்ட அதெல்லாம் உண்டாகிறது கிடையாது. ஆத்மா ஆண்டவர் கொடுக்கிறதான காரியம், ஆவிக்குரியதான காரியம் அது. அந்த ஆத்மாவை ஒருவர் தான் என்ன பண்ண முடியும்? உண்டாக்க முடியும். அந்த ஆத்மாவை ஒருவர் தான் என்ன முடியும்? மீட்க முடியும். அந்த ஒருவர் தான் சொல்ல முடியும், எல்லா ஆத்மாவும் என்னுடையது. ஹல்லேலூயா. இந்த ஆத்மா என்னுடையது என்று சொல்லி அந்த ஒருவர் தான் சொல்ல முடியும். அப்ப ஆத்மா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்ணும் கருத்துமாய் அதை பார்க்க வேண்டும். அதனாலதான் வேலி அடைக்கிறதான காரியம், அதை ப்ரொடெக்ட் பண்றதான காரியம். ஒரு பராக்கிரமசாலிக்கு சொந்தமானதை அபகரிக்கவோ தொடவோ முடியாது. அப்படிதானே? இப்ப தேவனை காட்டிலும் யார் பராக்கிரமசாலி? ஹல்லேலூயா. இப்ப நம்முடைய ஆத்துமா அவருக்குடையதாய் காணப்பட்டதுன்னா, அது ஒப்பு கொடுக்கப்பட்டதாய் இருந்ததுன்னா அதை வந்து யாருமே என்ன பண்ண முடியாது, அதை தொட முடியாது. அந்த ஆத்துமாவை ஒப்பு கொடுத்தாதான், அந்த ஆத்மாவை ஒப்பு கொடுத்தாதான் அது என்ன பண்ணும், வேற காரியங்களை அது செய்யணும். ரொம்ப நான் மோசமாலாம் உங்கள்கிட்ட அதை குறித்து பேச வேண்டாம். அந்த ஆத்மா ஒப்பு கொடுத்தாதான் அதை யாராவது என்ன பண்ண முடியும், தொட முடியும் என்கிறதை போல அந்த தோட்டம் ஒப்பு கொடுத்தாதான். அப்ப ஒரு பராக்கிரமசாலிக்கு சொந்தமானதை தொடவோ அபகரிக்கவோ முடியாது. நான் இந்த உலகத்தினுடைய காரியத்தை வைத்து நான் ஒரு காரியத்தை சொல்றேன். நீ ராஜாதி ராஜாவுக்கு நீ சொந்தமானவன். ஹல்லேலூயா. நீ ராஜாதி ராஜாவுக்கு சொந்தமானவள். எஸ்தர் ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இந்த கதை உங்களுக்கு தெரியும். எஸ்தர் ராஜாத்தினுடைய கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? எஸ்தர் ராஜாத்தி அடிமையாய் காணப்பட்டவள். ஆனால் பாத்தீங்கன்னா ராஜாவுடைய மனைவியாக என்ன பண்ண அவள் அவள் மாறினாள். இந்த நாட்களிலே எல்லா யூத ஜனங்களையும் கொல்லும்படியாய் ஆமான் என்கிறவன். ஆமான் யார் அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண ஆள் கிடையாது. ராஜாவுக்கு மிகவும் நெருக்க, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறவன். எஸ்தர் வந்து ராஜாவுடைய மனைவி. ஆமான் வந்து எப்ப வேணா ராஜாட்ட போக முடியும். ஆனா எஸ்தர் வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியும். வச்சுக்கோங்க, அதுதான் ராஜா. அப்ப இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில எல்லா யூத ஜனங்களும் அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு சட்டம் இயற்றப்பட்ட பொழுது நடக்கிற ஒரு சூழ்நிலையை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஏழாவது அதிகாரம் எட்டாவது வருஷத்தை வாசிங்க. வாசிங்க. ஆறு.
அதற்கு எஸ்தர், சத்துருவும் பகைஞனும் ஆகிய அந்த மனிதன் இந்த துஷ்ட ஆமான் தான் என்றாள்.
ம்
அப்பொழுது ராஜாவுக்கும் ராஜாத்திக்கும் முன்பாக ஆமான் திகிலடைந்தான்.
ம்
ராஜா உக்கிரத்தோடே திராட்சரச பந்தியை விட்டெழுந்து அரமனை தோட்டத்திற்கு போனான். ராஜாவினால் தனக்கு பொல்லாப்பு நிர்ணயிக்கப்பட்டதென்று ஆமான் கண்டு ராஜாத்தியாகிய எஸ்தரிடத்தில் தன் பிராணனுக்காக விண்ணப்பம் பண்ண எழுந்து நின்றான். ராஜா அரமனை தோட்டத்திலிருந்து திராட்சரசம் பரிமாறப்பட்ட இடத்துக்கு திரும்பி வருகையில் எஸ்தர் உட்கார்ந்திருக்கிற மேல் மெத்தையின் மேல் ஆமான் விழுந்து கிடந்தான். அப்பொழுது ராஜா, நான் அரமனையில் இருக்கும் போதே என் கண்முன்னே இவன் ராஜாத்தியை பலவந்தம் செய்ய வேண்டும் என்றிருக்கிறானோ என்றான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயிலிருந்து பிறந்தவுடனே ஆமானின் முகத்தை மூடிக்கொண்டார்.
ஹல்லேலூயா. கவனிங்க, இது வந்து சாதாரண உலகத்தினுடைய ராஜாவுடைய மனைவிக்கு காணப்படுற பாதுகாப்பை குறிக்குது. உங்களுடைய ஆத்துமாவோ ராஜாதி ராஜாவுக்கு சொந்தமானது. ஹல்லேலூயா. அவரை காட்டிலும் ஒரு பெரிய பராக்கிரமசாலி இல்லை. அவரை காட்டிலும் ஒருவர் உங்க ஆத்துமாவை காக்க முடியாது. உங்க ஆத்துமா அவருக்காக மட்டும் காணப்படும்னா, அவரை மாத்திரம் நேசித்துக் கொண்டிருக்கும் என்று சொன்னால், அவரை மாத்திரம் தொழுது கொண்டிருக்கும் என்று சொன்னால், உங்க ஆத்துமாவை ஒருவன் பட்சிக்கவே என்ன பண்ணாது முடியாது. பாருங்க, இந்த ஆமான் வந்து பொல்லாதவன் தான், ராஜாவுக்கு ரொம்ப க்ளோஸ் தான். இவன் வந்து அவளை பலவந்தப்படுத்தலாம் பார்க்கல. உட்கார்ந்து இருக்கிற இந்த மாதிரி ஒரு மெத்தையில என்ன பண்றான், தன்னுடைய ஜீவனுக்காக மன்றாடி என்ன பண்றான், அழுது என்ன பண்றான், மெத்தையில விழுந்திருக்கான். அவன் மேல கிடையாது, மெத்தையில. ராஜா திரும்ப வரான், பாக்குறான், ஏன் கண் முன்னாடி நீ ராஜாத்தியை தொட பாக்குறியான்னு சொன்னா அவனுடைய பேச என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம தூக்கிட்டாங்க அவனு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அப்ப ஒரு பராக்கிரமசாலி, ஒரு சாதாரண ஒரு ராஜாவினுடைய சொந்தமானதை ஒருவன் இந்த உலகத்திலே தொட முடியாது காணப்படுகிறபடினால நீ தேவாதி தேவனுக்கு சொந்தமான ஒரு தோட்டம். ஹல்லேலூயா. உன்னுடைய ஆத்துமா, உன்னுடைய ஆத்துமாவை மற்றவர்கள் தொடுவதற்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார். நீ இடம் கொடுக்கலாம். நல்லா புரியுதா? உங்களுடைய ஆத்துமாவை மற்றவர்கள் தொடுவதற்கு நீ இடம் கொடுக்கலாம், ஆனால் அவர் இடம் கொடுக்க மாட்டார். அப்ப என்ன பண்ணணும்? அவரை மாத்திரம் தான் நீ சார்ந்து கொள்ள வேண்டும், அவரை மாத்திரம் தான் நீ பற்றி கொள்ள வேண்டும். ஒரு பராக்கிரமசாலியினுடைய பிள்ளை மேல கை போட்டு யாராவது தப்ப முடியுமா?
யாராவது அனாதை பிள்ளைய என்ன பண்ணலாம்? அடிச்சிடலாம். அனாதை பிள்ளைய திட்டிடலாம். ஒரு பெரிய பராக்கிரமசாலியினுடைய பிள்ளைய, ஒரு நல்ல ரெஸ்லருடைய பிள்ளைய அடிச்சாலே உங்களை ஒரு குத்து குத்துறோம்னா காலி இல்லை. அப்படி இருக்கும்போதெல்லாம் கவனிச்சு பாருங்க, ஒரு ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளையாய் நீங்க காணப்படுறீங்க. உங்க மேல கை போட்டு இன்னொருத்தன் என்ன பண்ண முடியாது, தப்ப முடியாது. சகரியா ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் ரெண்டாவது பகுதியை மாத்திரம் வாசிங்க. சகரியா ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துடைய இரண்டாவது பகுதி.
உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்.
உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஹல்லேலூயா. உங்களுடைய ஆத்துமாவை பட்சிக்கிறதுக்கு சத்துருவால அது முடியவே முடியாது. நீங்க ஒப்பு கொடுக்காத வரைக்கும், நீங்க ஏமாற்றப்படுகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்ண முடியாது. Christ வை குறித்தான சத்தியத்திலிருந்து உங்களுடைய மனதை விலக பண்ணாதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னொருத்தர் என்ன பண்ண முடியும், உங்க ஆத்துமாவை தொட முடியும், உங்க ஆத்துமாவை வஞ்சிக்க முடியும் என்கிற சத்தியத்தை நீங்க என்ன பண்ணணும், தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, உங்க ஆத்மாவை தொடர்றதுக்கு பட்சிக்கிறதுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிசாசால முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு பராக்கிரமசாலியுடைய பிள்ளை, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணிய. யார்கிட்ட விளையாடுறான், உங்கள்கிட்ட விளையாண்டா அப்படின்னு சொன்னா தேவாதி தேவனிடத்துல விளையாடுறான். அதனாலதான் இயேசு சொன்னாரு சவுலுகிட்ட, பவுலாய் மாற்றப்படுவதற்கு முன்பாக, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா.
கடினம் இல்லையா?
அவன் என்ன பண்ணான், இயேசுவை தெரியாது, இயேசுவெல்லாம் துன்பப்படுத்தல. ஆனா இயேசுவை ஏற்றுக்கொண்டதான சிறியராகிய அந்த சீஷர்களை, கிறிஸ்தவர்களை அவன் துன்பப்படுத்தின கொண்ட போது கொண்டிருந்த போது அவர் இறங்கி வந்து அவன்கிட்ட சொல்றாரு, முள்ளில உதைக்கிறது உனக்கு கடினம், நீ எங்க விளையாடணும்னு தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்க, விளையாண்டுட்டு இருக்க. ஏன்னா அவரை சார்ந்து இருக்கிற ஜன நீங்க எதை செய்தாலும் அது எனக்கு செய்றீங்க, இந்த சிறியர்ல நீங்க எதை செய்யலையோ அது எனக்கே செய்யாம, அதுதான் அதனுடைய அர்த்தம். உனக்கு நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, அவருக்கு செய்கிறதாய் அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய ஆத்மாவாகிய தோட்டத்துக்கு தீமை ஆனாலும் சரி, நன்மை ஆனாலும் அது அவருக்கு செய்யப்படுகிறதாகவே அவர் பார்க்கிறார்.